பேர் தாமஸ் சித்தோஷி புக்ஸ்மா. நான் வந்து சொந்த ஊர் சியாட்டல், அமெரிக்காவில் இருக்கு.
எப்படி தமிழ் இவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக பேசுறீங்க?
அது வந்து எனக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, எனக்கு அருமையான வாத்தியார் கிடைச்சாரு, முனிவர் கூவை ராமகோடி என்பவர். அவர் வீட்டுக்கு போயிட்டு படிச்சுட்டு வருவேன். அப்புறம் வந்து வீட்டிலேயே தங்கிட்டு நான் படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அருமையான ஒரு ஊர்லேயும் தங்கியிருந்தேன். ஒரு கிராமத்தில் வலையப்பட்டின்னு சொல்லி அருமையான பாசனம் நிறைந்த ஒரு ஊர். அந்த ஊரில் மதுரை பக்கத்தில் தான் இருக்குது.
மதுரை பக்கம்.
ஆமாம், அங்கே வந்து அந்த விமான நிலையம் அருகில் உள்ள ஒரு வலையப்பட்டி. அந்த ஊரில் தங்கிக்கிட்டு வாட்டி வீட்டுக்கு போயிட்டு படிச்சுட்டு வருவேன். அந்த ஊர் மக்கள், அந்த கிராமிய மக்களோடு பேசும் பொழுது, பழகும் பொழுது எனக்கு அந்த பேச்சு வந்துடுச்சு.
தமிழ் மேல முத முதல்ல எப்போ ஆர்வம் வந்தது?
இது வந்து படிப்படியாக தான் வந்துடுச்சு. முதல்ல சரி மக்களோடு பேசணும்னு ஒரு ஆசை, வேற வழி இல்லாமல் கற்றுக்கிட்டேன் பேச. ஆனால் அது படிக்கும்போது இந்த தமிழில் ஒரு இனிமை இருக்குது. தமிழ் பாட்டில், கவிதையில் அது விட இன்னும் ஒரு அருமையான ஒரு ஒரு இனிமை, ஒரு ஒரு இசை, ஒரு ஓசை நயம் இருக்கு இல்லையா? அதுதான் எனக்கு வந்து ஓஹோ, இப்படி இருக்க முடியும் மொழி, இப்படி இருக்க முடியும் கவிதை. அது தமிழ்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் அது.
தமிழ் நீங்க பேசவும் எழுதவும் செய்வீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
தமிழ் வந்து கத்துக்கிறது ரொம்ப கடினமான மொழின்னு சொல்லுவாங்க. எப்படி உங்களால கத்துக்க முடிஞ்சது?
இது இது கஷ்டப்பட்டு தான் நான் படித்தேன். ஆனால் வந்து எனக்கு நல்ல உதவி, நல்லா அந்த வாத்தியார் நல்லா வழி காட்டியிருந்தார். அதனால படிப்படியாக தான் நான் படித்தேன். அதனால சரி இப்படி அதாவது நாம் வந்து ஒரு ஒரு மலை ஏறணுமா, சரி மலை ஏறி படிப்படியாக தான் ஏறுனா ஓஹோ வீட்டுக்கு வந்திருக்கிறோம்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் வந்து அதாவது வந்து ஆரம்பத்தில் சரி திருக்குறள் படிக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தா நம்பியிருக்க மாட்டேன். அதை விட மொழிபெயர்ப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் படிப்படியாக வந்ததுனால தான் சரி செஞ்சு பார்ப்போமேன்னு அந்த இது வந்துருச்சு, அந்த தைரியம் வந்துருச்சு.
தமிழ் மொழிபெயர்ப்புகளும் செய்றீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு?
இப்போதான் சமீபத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கவிநயத்தோடு மொழிபெயர்த்திருக்கேன். சரி,
தமிழ் இலக்கியங்கள்ல உங்களுக்கு பிடித்தது
அது இலக்கியத்தில் சரி வந்து எனக்கு வந்து புறநானூறு, குறுந்தொகை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னென்ன இலக்கியங்கள் உங்களுக்கு பிடித்தது?
அந்த சங்க காலம் ஔவையாரும் பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஔவையார் இருக்காங்களே, அந்த மூதுரை நல்வழி, அந்த மூதுரையும் இது நல்வழியும் மொழிபெயர்த்திருக்கேன். அதில் ஒரு பற்று, அதுக்கு மேலே ஒரு பற்று. இன்னொன்று ஆண்டாள் திருப்பாவை, அதுவும் படிச்சிருக்கேன். பாரதியாரும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடித்த கவிதை ஒன்று சொல்லுங்களேன் தமிழ்.
கவிதையா? சரி, ஆரம்பத்தில் படித்த ஒன்று நல்லறவருக்கு செய்துபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே, அல்லாது இருமல நெஞ்சத்தார் கீந்துபகாரம் நீர் மேல் எழுத்திற்கு நேர். அருமையான பாட்டு.
என்ன பொருள் இதுக்கு?
அதாவது வந்து நல்லவருக்கு நல்லது செஞ்சா எப்படி நினைப்பாங்க, எப்படி ஞாபகத்தில் வச்சிருப்பாங்க? ஒரு கல்லை எழுத்து இப்ப இப்படி வச்சிருந்தாங்கன்னா அப்படியே இருக்கும் அவங்க ஞாபகம். ஆனா அப்படி இல்லாதவருக்கு நல்லது செஞ்சா மறந்துடுவாங்க, அப்படியே மறந்துடுவாங்க. எப்படி நீர் மேல் எழுத்து எழுதுனா அப்படியே போயிடும். அவங்க நீங்க அந்த நல்லது செய்யும் போதே அவங்க மறந்துடுவாங்க. அதனால ஜாக்கிரதை.
தமிழ்ல வந்து மொழி தாண்டி தமிழோட கலாச்சாரம், பண்பாடு, அதுல உங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயம்?
எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் என்னன்னா விருந்தோம்பல். அவதை வந்து யாராவது வந்தா வாங்க, உள்ளே வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, இருந்துட்டு போங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதை ரொம்ப நான் ரொம்ப பாராட்டுறேன்.
இப்போ தமிழ் மக்களுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப கொண்டாடுவாங்க, ரொம்ப அன்பு கொடுப்பாங்க. நீங்க தமிழ் பேசுறீங்கன்றப்போ தமிழ் மக்கள் உங்களை எப்படி எடுத்துக்கிறாங்க? உங்களுக்கு எவ்வளவு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க?
சரி, நான் ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தேன் இல்லையா? அப்போ அந்த கிராமத்தில் நான் வந்து ஒரு ஊருக்காரனே ஆக்கிட்டாங்க என்ன.
ஓ.
அப்போ எனக்கு வந்து 2 தம்பி, 2 அண்ணன், 2 அக்கா, மாமா, மாப்பிள்ளை, மச்சான், அத்தை, சின்னம்மா, பெரியம்மா, மங்காளுங்க எல்லாரும் இருக்காங்க. அப்போ வந்து அடிக்கடி போகணும்னு அந்த இது ஆசை வரும். போகலைன்னா எனக்கு ஐயோ ஊருக்கு போகணுமேன்னு ஒரு இது ஏக்கம் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பழகி இருக்கிறாங்க. அது வந்து எனக்கு இன்னும் வியப்பா இருக்கு.
ஏதாவது ஒரு அழகான நினைவு பகிர்ந்துக்க முடியுமா தமிழ் மக்கள் பத்தி?
இது ஒன்று, அந்த அந்த கிராமத்தில் எனக்கு ஒரு தம்பி, கடைசி தம்பி. இப்போ வந்து கல்யாணம் ஆக வேண்டிய நேரம் வருது. அப்போ நான் அமெரிக்காவில் தான் இருக்கேன். இப்போ ஒன்று சொல்லிட்டான், அண்ணன் வந்தாதான் கல்யாணம், இல்லாட்டி இல்லை அப்படி சொல்லிட்டானா. ஐயோ போயிடணுமேன்னு நான் போயிட்டேன் அந்த கல்யாணத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே எனக்கு அவரோட அம்மா எனக்கு அம்மா, நம்ம கொஞ்சம் முடியாமல் இருந்தாங்களாம். ஆனால் ஒரு நாள் இப்போ செத்து போயிடுவாங்களோன்னு ஒரு பயம், நான் முழுக்க இது பாடிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்களா. எப்படியோ தப்பிச்சிட்டாங்களா. அப்போது அந்த ஊரில் பேச்சு என்னன்னா, இன்னொரு மயன் இருக்கானே வரணும்னு இன்னும் இருக்காங்களா. அதனால அந்த கல்யாணத்துக்காக நான் வந்தேன், இந்த அம்மாவை பார்க்கவும் நான் வந்தேன். அப்போ நம்ம பார்க்கறதுல அப்படி ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு அனுபவம் அது.
ஸோ இப்போ நீங்க தமிழ் வந்து எழுதவும் பேசவும் படிக்கவும் செய்றீங்க.
ஆமாங்க.
திருக்குறள் மொழிபெயர்த்துருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களோட அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன இருக்கு?
சரி, அடுத்து வந்து இப்போ ஆங்கிலத்தில் ஒரு நாவல் எழுதிட்டே இருக்கேன். திருப்பாவையை பற்றியும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், நானும் ஒரு நண்பரும் சேர்ந்து. அது இன்னும் வெளியிடணும், அதுவும் செய்யணும். அதுக்கு மேலே என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியாதுங்க. அது திடீர்னு எனக்கு ஒரு கருத்து தோணும். அது தகுந்த மாதிரி நான் செய்ய பார்த்துக்கிறேன்.